ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்களா, அதே தான் QWQER delivery partner அப்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம சேனலை பார்க்க முன்னாடி நீங்கள் இதில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் QWQER delivery அப்படின்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்த நீங்களுமே ஆல்ரெடி ஒர்க் பண்ணிருக்கீங்கன்ட்டு. ஸோ நான் இன்றைக்கி ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த ஆப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆன்போர்டிங் ஃபீஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஆன்போர்டிங் ஃபீஸ் இருக்கும்ல, அது கிடையாது இதில். அதே மாதிரி டிஷர்ட் பேக் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு கம்பல்சரி லாகின் ஹவர்ஸும் கிடையாது. ஆர்டரை சூஸ் பண்ணி எடுக்கலாம். முக்கியமான விஷயம், ஆர்டரை சூஸ் பண்ணி எடுக்கலாம். உங்கள் ஃபோனில் வந்து அடிக்கும் ஆர்டரு. ஸோ அந்த ஆர்டர் உங்களுக்கு எந்த ஆர்டர் வேணுமோ, அதே மாதிரி ரேப்பிடோ ஓடிட்டுனே உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஆர்டர் வேணுமோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து இருக்குது, இதில் வந்து பிரச்சனை கிடையாது. மற்ற ஆப் மாதிரி கிடையாது. இதுலேயும் வந்து கஸ்டமர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போது QWQER delivery பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்சென்டிவ் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 5 ஆர்டர் முடிச்சிங்கன்னா 75 ரூபா. அப்புறம் 10 ஆர்டர் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. 10 ஆர்டருக்கு 200 ரூபா இன்சென்டிவ், 5 ஆர்டருக்கு 75 ரூபா. அப்புறம் 15 ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா 375 ரூபா. அப்புறம் 20 ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா 450 ரூபா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து போகும். ஃபைனலாக 40 ஆர்டர் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ரூபா இன்சென்டிவ். ஓகே, இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸ் தான். ஒரு ஆர்டர் எடுத்திங்கன்னா 40 ரூபா. கிலோமீட்டர் வந்து பிக்கப் ட்ராப் வந்து உங்களுக்கு ஆப்லேயே காமிப்பாங்க. உங்களுக்கு இந்த நீங்கள் ஒரு 7 கிலோமீட்டர் ஆர்டர் வருது, நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். உங்களுக்கு தேவையான ஆர்டர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிக்கப் 1 கிலோமீட்டர், ட்ராப் 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதிலே காட்டுவாங்க பிக்கப் ட்ராப் கிலோமீட்டர் எவ்வளோன்ட்டு. அதே மாதிரி வந்து பிக்கப் லொக்கேஷனும் அட்ரஸும் ட்ராப் லொக்கேஷன் அட்ரஸும் இருக்கும். நீங்கள் அக்செப்ட் பண்ண அந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெலிவரி பண்ணி ஆகணும். அதே மாதிரி அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ட்ராப் லொக்கேஷனோட ட்ராப் பாயிண்டோட லொக்கேஷன் காட்டும். பிக்கப் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் லொக்கேஷன் மேப் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நான் வந்து எத்தனை ஆர்டர் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆர்டர் பார்த்தேன். ஓகேவா? 200 இன்சென்டிவ் வந்துச்சு. ஸோ எத்தனை மணி நேரத்தில் 10 ஆர்டர் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா நான் மதியம் தான் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணேன். ஸோ மதியம் வந்து ஒரு 2 ஆர்டர் தான் பார்த்தேன். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு அப்புறம் ஆன் பண்ணேன். ஸோ ஓகே, ஒரு 7 மணிக்கு அப்புறம் வந்து ஆர்டர்ஸ் நல்லாவே வர ஆரம்பிச்சிது. முடிஞ்சளவுக்கு சொல்கிறேன், சின்ன சின்ன ஆர்டர் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த ஆப்பில் ஒரு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லப்போனால் உங்களுடைய சந்தேகங்கள் கேளுங்க. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன உங்களுக்கு தோணுது, டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் நான் பண்ணுறேன். ஓகே, அவங்க கேள்வி ப்ளஸ் ஆன்சர் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோக்களை நான் வந்து என்னால் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய கேள்வி அதாவது இந்த வீடியோ சம்மந்தமாக QWQER app சம்மந்தமான கேள்விகள் எல்லாமே வந்து நீங்கள் கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு ஆன்சர் நாளைக்கு வீடியோவில் உங்கள் கேள்வி ப்ளஸ் ஆன்சரோட நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் கிளியராக இருக்கும், மற்றவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?
ஸோ ஒரு புது ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? இந்த ஆப்பில் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து யாராச்சும் ஜாயின் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ரெஃபர் பண்ணுறேன். ரெஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஒன்று உங்களுடைய மொபைல் நம்பர் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் உங்களுடைய இன்ஸ்டாகிராம் இல்லைனா மெயிலில் வந்து tn92pasanga@gmail.comக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் ஷேர் பண்ணுங்கள். அதில் கால் பண்ணி உங்களை வந்து இது பண்ணுறேன். நீங்கள் ஓட்டுறதா இருந்தால் ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் போனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னா, மொதல் 26 நாளில் நீங்கள் 100 ஆர்டர் முடிச்சிங்கன்னா, ஓகேங்களா, 100 ஆர்டர் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 ரூபா கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா கொடுப்பாங்க அந்த 26 நாளில் நீங்கள் 100 ஆர்டர் முடிச்சிங்கன்னா, ஓகேவா? ஸோ இதுதான் அந்த கான்செப்ட்டு. ஸோ உங்களை சந்தேகங்களை வந்து கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி நான் ஓட்டி பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆர்டர் வருது பார்த்தீங்கன்னா, ஸ்விக்கி ஆர்டர் இது வரைக்கும் நான் எடுத்ததில்லை, ஜொமோட்டோ ஆர்டர் தான். உண்மையில சொல்ல போடுறேன், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10 ஆர்டரில் வந்து 8 ஆர்டர் வரைக்கும் ஜொமோட்டோ ஆர்டர் தான் பார்த்துருக்கேன். 2 ஆர்டர் பார்த்தீங்கன்னா அப்போலோ ஃபார்மசி ஆர்டர் பார்த்துருக்கேன். வேறு எந்த ஆர்டருமே பார்க்கல. ஸ்விக்கி ஆர்டர் கூட இதில் வர்றதில்ல. Zomato order full and full வந்து குயிக்கர் ஆப்பில் வருது, ஓகேவா? ஜொமோட்டோ ஓட்டுறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓட்டிக்கலாம், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. ஓகே, உங்கள் சந்தேகங்களை வந்து வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க. வேல்யூபுளாக கமெண்ட்ஸு, ஓகே. உங்களோட கமெண்ட்ஸை நல்லா என்னது டவுட்டோ அதை மட்டும் கேளுங்க. அதை அப்படியே வந்து நம்ம நாளைக்கு வீடியோவில் பண்ணிடலாம், அதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, மீண்டும் சந்திக்கலாம் நாளை மற்றும் ஒரு நல்ல வீடியோடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.